அடுத்ததாக குறவன்குளம் திமுக மூணாவது வார்டு செயலாளர் மாடுப்பா. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டிற்கு வருகை தந்திருக்கும் அன்பு ஐஏஎஸ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். குறவங்குளம் மாடுப்பா. மாடு சைக்கிள் பா, சைக்கிள் வாங்கிட்டு போங்க, மாட்டுக்காரர் வாங்கிட்டு போங்க. இப்ப அடுத்த ஸ்லீப்பை கொடு, அடுத்த ஸ்லீப்பை கொடுங்கப்பா.
இப்ப சைக்கிள் வேல்முரு மாட்டுக்கு சைக்கிள், சைக்கிள் போட்டாச்சு. சைக்கிள் அந்த சைக்கிள் சைக்கிள்
அடுத்ததாக உசிலம்பட்டி வட்டம் மாலைப்பட்டி மெக்கானிக் ராஜா மாடுப்பா.
என்ன டோக்கன் வாங்குடா.
எப்பா மாடு பிடிங்க இந்த குரூப்.
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள், ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்,
இந்த உசிலம்பட்டி வட்டம் மாலைப்பட்டி மெக்கானிக் ராஜா மாடுக்கு ஒரு சைக்கிள் பா. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள் பா.
புடிங்க பாப்போம். சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
அப்படியா?
மாடு வெற்றி பெற்றது.
அலங் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டிற்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இருந்து எஸ்பியாக இருந்து நடத்தி கொடுத்த அன்பு ஐஜி அன்பு அவர்களை அன்புடன் வருக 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 என்று வரவேற்கிறோம்.
அடுத்ததாக மதுரை மாவட்டம் டி மேட்டுப்பட்டி செல்வம் கருப்புசாமி கோயில் மாடு. மதுரை மாவட்டம் டி மேட்டுப்பட்டி செல்வம் கருப்பசாமி கோயில் மாடு.
சைக்கிள் பா, அந்த மாட்டுக்கு ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கும் சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம்.
ஏஆர்எஸ் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
அழகு அழகு, ஒரு ஆள் பிடிங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க, Cycle token.
அடுத்தது ஸ்லீப்ப ஸ்லீப்ப கொடுங்க அடுத்த மாட்டுக்கு. Madurai மேற்கு ஒன்றிய துணை சேர்மன் சின்னப்பட்டி என் கார்த்திக் ராஜா மாடு.
பா. சின்னப்பட்டி கார்த்தி மாடுப்பா, ஒரு சைக்கிள் பா. சின்னப்பட்டி கார்த்திக் மாடு குமார் மெஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
மதுரை குமார் மெஸ் வழங்கும் ஒரு சைக்கிளாம்பா.
சின்னப்பட்டி சின்னப்பட்டி கார்த்தி மாடுப்பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க. மாடு அழகா நிக்குது நிக்குது, சுத்துது.
ஏய் மாடு நிக்குது, நில்லுது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு பிடிவல்லை. மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் டோக்கன் குமார் மெஸ் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஸ்லீப்ப கொடுங்க, ஸ்லீப்ப அடுத்த மாட்டுக்கு ஸ்லீப்ப கொடுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, மாடை வெளியே. அடுத்த மாடு, மாடை வெளியே கொண்டு வாங்க, வேகமா கொண்டாங்க.
உசிலம்பட்டி வட்டம் பெரிய குரவக்குடி எம் சாந்தகுமார் மாடுப்பா. உசிலம்பட்டி வட்டம் பெரிய குரவக்குடி எஸ் எம் சாந்தகுமார் மாடு.
இந்த மாட்டுக்கு கரூர் பாப்பி நிறுவனத்தார் சார்பாக ஒரு மெத்த.
பிடிச்சுக்கோ, ஒரு ஆள் பிடி பாப்போம். பாப்பிஸ் மெத்தப்பா இது பிடிச்சா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
அழகு அழகுடா தம்பி, அழகு.
அழகு அழகு.
மாடு பிடிபட்டதுப்பா.
மாடு பிடிபட்டது. வாப்பா, மெத்தைய வாங்கிக்க, மெத்த வாங்கிக்க.
அடுத்து அடுத்து அடுத்த ஸ்லிப் கொடுங்க.
வா வா வா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அடுத்து குறவன் குளம் ஆர் கந்தவேல் காலப்பா.
பா,
குறவன் குளம்
ஏஆர்எஸ் ஸ்டீல் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
இந்த
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
குறவன்குளம் ஆர் கந்தவேல் காலை. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
அழகு அழகு அழகுடா தம்பி, சூப்பர் சூப்பர்ப்பா, அழகு தம்பி.
சைக்கிள்
மாடு மாடு பிடிபட்டதுப்பா, விட்டுருப்பா விட்டுருப்பா.
விட்டு மாட்டை விட்டுரு, மாட்டை விட்டுரு. பாப்பா சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க.
அடுத்தது அனுப்பானடி மெய்விகா ஸ்ரீ பசுபதி பாண்டியன் மாடு.
அடுத்த டோக்கன். அப்பா பாப்பி சார்பாக ஒரு மெத்தப்பா.
மாடு எது விடுங்க, மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டுக்கு பாப்பி சார்பில் ஒரு மெத்த.
அது மெத்த வாங்கிட்டு போங்க, மெத்த வாங்கிட்டு போங்க. அடுத்து அடுத்த ஸ்லிப் கொடுங்க, கொஞ்சம் வேகமா ஸ்லிப் கொடுங்க.
கரூர் பாப்பி சார்பா மெத்த. அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அண்ணே ரகுபதி கொஞ்சம் சீக்கிரம் அவுத்து விட சொல்லுங்க.
ஸ்லிப் ஸ்லிப் கொடுங்க, கொஞ்சம் வேகமா ஸ்லிப் கொடுத்தீங்கன்னா வாசிக்க முடியும்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
உச்சப்பட்டி காஞ்சினார் மாடுப்பா.
பாப்பி சார்பாக ஒரு மெத்தை. கரூர் பாப்பி சார்பாக ஒரு மெத்தை.
விஐபில இருக்கவங்களாம் கொஞ்சம் பார்த்து இறங்குங்க.
அடுத்த அடுத்த கால
மாட்டுக்காரர் வாங்கிக்க, மாட்டுக்காரர், மாட்டுக்காரர் பாப்பி சார்பாக ஒரு
தயவு செய்து கொஞ்சம் பார்த்த ஆளுங்க கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி
அதுக்கட்டு
மெத்தை.
கூட ஆளுகளுக்கு வழி விடுங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி எக்ஸ் தலைவர் கே வி எஸ் சுரேஷ் மாடுப்பா. முத்துராமன் ஜி வழங்கும் எல்இடி டிவிப்பா.
மாடு மாடு வருது, மாடு வருதுப்பா, மாடு வருதுப்பா.
ஏ மாடு ரிட்டர்ன் வருதுப்பா,
மாடு வருது.
மாடு எதிர்வாரியில வருது மாடு.
பாத்துங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி கே வி எஸ் சுரேஷ் மாடு.
இப்பா அந்த டீம் போப்பா.
சென்னை தொழிலதிபர் முத்துராமன் ஜி ஒரு எல்இடி டிவிப்பா.
இப்பா நீங்க அவரை கூட்டு போங்க. பாரு, ரெட் கிராஸ் வாங்க, ரெட் கிராஸ்.
பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க பாப்பா, தொட்டு பாருங்க, தொட்டு பாருப்பா, ஒரு மாட்டை தொட்டு பாரு.
அப்பா மாட்டை நிப்பாட்டு. இந்த மாடோட
ஓய் மாடு நல்ல மாடுப்பா, வாப்பா, சூப்பரா உதுறதுப்பா, அழகா மாடு. டிவி சொல்லிருக்கேன்.
முத்துராமன்ஜி வழங்கக்கூடிய மா டிவி. முத்துராமன்ஜி வழங்கிய L E D T V.
ஒரு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. வீரனும் பிடிக்கிறான், மாடு சூப்பர்.
Muthuraman very good, very good, very good, very good, very good. மாடு பிடிபட்டது.
வீரன் வெற்றி பெற்றார், மாடுபிடி வீரன் வெற்றி பெற்றார்.
முத்துராமன்ஜி வழங்க முத்துராமன்ஜி வழங்கிய ஒரு டிவி.
மாடு. அடுத்தது ரெங்கராஜபுரம் சூறாவளி சுரேஷ் மாடு.
மாடுபிடி வீரர் வர சொல்லு. எல்இடி டிவி.
மதுரை மாவட்டம் குன்னலம்பட்டி ரஞ்சித் மாடு.
பார்வையாளர்கள்
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பார்வையாளர்கள் கேலரியில் இருப்பவர்களுக்கு நிர்வாகத்தின் சார்பாக ஒரு வேண்டுகோள். இங்கே அதிகமான கூட்டம் வந்து கொண்டிருப்பதால்
குமார் மெஸ் சார்பாக ஒரு சைக்கிள். குமார் மெஸ் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடிச்சா பரிசு. ஒரு ஆள் சூப்பர், அழகான பிடியா, அழகான பிடியா,
பார்த்தவர்கள் தயவு செய்து கொஞ்சம் விலகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Super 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 super.
அழகான புடியா, சூப்பரியா, அழகுடா, அழகு, சூப்பர் புடி.
மேடை மேடை
ஆ, வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
ஒரு அளவுக்கு மேல தாங்காது. பார்த்தவர்கள் கொஞ்சம்
Kumar mess சார்பாக ஒரு
அடுத்தது
விலகுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சைக்கிள்,
மதுரை மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி ஊராட்சி துணைத் தலைவர் டி சீனிவாசன் பிரதர்ஸ் மாடு.
சைக்கிள் சைக்கிள் டோக்கன் வாங்கி.
மதுரை மாவட்டம் கூலப்பாண்டி ஊராட்சி டி சீனிவாசன் பிரதர்ஸ் மாடு.
அடுத்த மாடு இப்ப இந்த மாட்டுக்கு ஒரு குமார் மெஸ் சார்பாக ஒரு சைக்கிள் பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. அடடா அடடா, மாடு வெற்றி பெற்றது.
இந்த ஒரு சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
அடுத்தது P R group Poolampatti, P R group Poolampatti Ramkumar Duraipandi மாடு.
Kumar mess சார்பாக cycle, Kumar mess cycle பரிசு. ஏஆர் ஏ ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஏஆர் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள் இந்த மாட்டுக்கு. கூலாம்பட்டி பிஆர் குரூப்ஸ் பூலாம்பட்டி மாடுப்பா.
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் வாங்க ஒரு சைக்கிள்.
இப்படி ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
அழகு அழகு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை ஒன்றிய கழக செயலாளர் என் நாராயணசாமி,
ஏஆர்எஸ் சார்பாக ஒரு cycle. A R S steel Amman steel சார்பாக ஒரு சைக்கிள்.
S N Narayanasamy மாடு.
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பாருங்க.
அப்பா இந்த மாட்டுக்கு முத்துராமன்ஜி வழங்கும் டிவி ஒண்ணு. டிவி டிவி மாடு பிடிபடல.
புடிப்பா புடிப்பா, மாடு சூப்பர்யா, மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் வந்து டிவியை வாங்கிட்டு போ.
கொஞ்சம் தயவு செய்து தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
டிவி டிவி டிவி
இந்த மேடையில் இருக்கிறவங்க பார்த்தவங்க கொஞ்சம் வந்தீங்கன்னா பார்க்காதவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
அடுத்த ஸ்லிப் கொடுங்க.
தயவு செய்து கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்க. விழா குழு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
எல்இடி டிவி ஒண்ணு. அடுத்த மாடு
அடுத்ததாக பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி அலங்காநல்லூர் ஒன்றிய கழக செயலாளர் கென்னடி என்ற கண்ணன் நினைவாக எம் கே பிரதர்ஸ் கிருஷ்ணா மாடு.
ஏன்னா மேடையில நிறைய இருக்காங்க ஆளு.
இதுக்கு பவண்டோ காளிமார்க் வழங்கும் ஒரு செல்போன்.
ஒரு செல்போன், ஆண்ட்ராய்டு செல்போன்,
காளிமார் பவண்டோ வழங்கும் ஒரு செல்போன். பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி ஒன்றிய கழக செயலர் கென்னடி அனைவர் நினைவாக வழங்கப்படும் மாடு. கென்னடி என்ற கண்ணன் ஒன்றிய கழக செயலாளர் நினைவாக எம் கே பிரதர்ஸ் கிருஷ்ணன் மாடு.
ஒரு சைக்கிள், ஒரு செல்போன். அந்த மாதிரி ஏஆர்எஸ் ஸ்டீல் வாங்க ஒரு செல்போனு, காளிமார்க் பவன்டா சார்பாக ஒரு செல்போனு, ஒரு செல்போன்.
ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வாங்கிட்டு போங்க. இல்ல டோக்கன் வாங்கிக்கோங்க, டோக்கன். அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு வேகமா விடுங்கப்பா.
ஸ்லீப்ப கொடுப்பா. அடுத்த ஸ்லீப்பு ஐயனார் குளம் சின்னமா சின்னமா மாடுப்பா.
பாப்பிஸ் சார்பாக ஒரு மெத்த.
சின்னமாயர் மாடு. ஐயனார் குளம் சின்னமாயர் மாடு.
கரூர் பாப்பிஸ் நிறுவனத்தார் சார்பாக ஒரு மெத்தை.
பாப்பீஸ் வழங்கும் மெத்தப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி பார்ப்போம். ஒரு ஆள் பிடி,
கரூர் பாப்பிஸ் நிறுவனத்தார் சார்பாக ஒரு மெத்தை.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. ஏய், இத்தனை பேர் பிடிச்சா பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்லை, அவ்வளவுதான். அடுத்து திமுக ஒன்றிய செயலாளர் பெருநாளி போஸ் சார்பாக முத்துராமலிங்கம் மாடு.
கிடையாது. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பெருநாளி முத்துராமலிங்கம் மாடு.
ஏ ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க,
குமார் மெஸ் சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க பார்ப்போம். எங்க பிடிற பார்ப்போம்.
குமார் மெஸ் சார்பாக ஒரு சைக்கிள் பா.
ஆஹா ஆஹா, பரிசு இல்லை, பரிசு இல்லை.
இப்படி மாட்டை விடு. பரிசு இல்லப்பா, பரிசு கிடையாது.
ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு, இல்லாட்டினா உங்களுக்கு பொங்கல் வாழ்த்து பேசாம.
ஹலோ,
மாட்டுக்காரர் வா, மாட்டுக்காரர் பரிசு வாங்கிட்டு போங்க. குமார்
அடுத்தது கோவை துணை மேயர் வெற்றி செல்வன் சார்பாக சத்திரப்பட்டி பிரகாஷ் பாண்டியன் மாடு.
Cycle token cycle.
கோ
பார்வையாளர் மாடத்தில் பார்வையாளராக அமர்ந்திருக்கிறவர்கள் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழி விட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வந்தவங்களும் ஐஏ மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் நிறையா பேர் வெயிட் பண்ணுறாங்க.
இந்த மாட்டுக்கு கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
தயவு செஞ்சு பார்வையாளர் மாடத்தில் ஏற்கனவே கண்டு கழிச்சவங்க கொஞ்சம் இடம் விட்டு ஒதுங்குமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த மாட்டுக்கு கேஜி பாண்டியன் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள் பா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் படுப்பா. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. பிரைஸ் வந்து மாட்டுக்கார வாங்கிட்டு போங்கப்பா. அடுத்த ஸ்லீப்பை கொடுங்க. என்னப்பா நம்பர் சொல்லுப்பா.
இல்ல, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடை கழட்டுங்கப்பா. அடுத்த மாடு இந்த மாடு, மாடு வெற்றி பெற்றுச்சு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அடுத்த மாடு நாமக்கல், நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா மாடு.
அடுத்த மாடு,
நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா மாடு.
அடுத்த மாடு.
மாடு இங்க சுண்டுது, இன்னொரு மாடு வெளியில வருது.
இப்ப அந்த மாட்டுக்கே சைக்கிள் பா. ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். நாமக்கல் மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய
Sir, S P sir.
எப்பா மாட்டுக்காரங்க கூட்டு போயிருங்க.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
எப்பா அடுத்த மாடு கழட்டி விடுங்க.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
எப்பா இந்த மாடை கூட்டு போங்கப்பா. வாங்கப்பா, சும்மா வாங்க, வந்து கூட்டு போங்க.
பா. இந்த காவல்துறையினர் இந்த டூரிஸ்ட் மேடையில இருக்க கொஞ்சம் அப்புறப்படுத்துங்கிற ஒரு அன்பான வேண்டுகோள்.
பிடிப்பா பிடிப்பா, வாப்பா வாப்பா, பிடிப்பா. வியூலாம் ஆயிருச்சு.
இந்த சுற்றுலா மேடையில இருக்கிறவங்கள கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறோம்னா, சுற்றுலாத்துறையினர் இங்க கலந்துகிட்டு இருக்காங்க.
வாப்பா வா, பக்கத்துல வந்து மாடை பிடிங்க.
வெளிநாட்டு பார்வையாளர்கள் வந்து இங்க பார்க்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து நம்மவங்க கொஞ்சம் அவங்கள முன்னாடி விடுங்க.
அடுத்த மாடு என்னாச்சு?
இப்ப அந்த மாட்டை கயிறு போட்டு அந்த மாடை வெளியேற்றி விடுங்கப்பா.
மாடு கயிறை போடுங்கப்பா.
மாடை அவுத்து விடுங்கப்பா.
அடுத்த மாடை கழட்டி விடுறீங்களா? எப்பா நாமக்கல் மாவட்டம் ராஜா மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள்
ரோட போடுப்பா, கௌர போடு.
கவரை போடுங்கப்பா.
அடுத்த மாடு, அடுத்த
டயம் ஆகுதுப்பா.
ஏ
இல்ல
மாடை பிடி, மாட்டை பிடி,
இந்த குளமங்கலம் மாடு இங்க இருங்க, கையில போடுங்க, நேரம் ஆகிட்டு இருக்கு. இல்லாட்டி பரிசு கிடையாது. வக்கீல் திருப்பதி மாடு கையில போடுங்க.
மாடை பிடிங்கப்பா.
எப்பா கூட்டு போங்கப்பா.
கௌரப்படி அந்த மாட்டுக்கு. அடுத்த மாடு அப்படியே அப்படியே
ஆ பிடி மாற சூப்பர்யா, பிடிகார சூப்பர்யா, அழகா சூப்பர்யா.
சூப்பர் சூப்பர்ப்பா சூப்பர்.
மாடு பிடிபட்டதுப்பா தம்பி, தம்பி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சூப்பரா சூப்பரா சூப்பர்யா சூப்பர்ப்பா.
மாடு பிடித்து மாடு பிடித்து மாடை விடுப்பா. மாடை பிடிச்சாச்சு விடியா. மாடை சூப்பர்யா, சூப்பர் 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 சூப்பர்ப்பா சூப்பர்.
அழகடா, விட்டுரு தம்பி, விட்டுரு விட்டுரு, நீ வெற்றி பெற்று விட்டாய்.
மாடு வெற்றி பெற்றது. மாடை விட்டுரு, மாடை விட்டுரு, ஒதுங்க ஒதுங்க. மாடை பிடிச்ச
அந்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது
போய் பிரைஸ் வாங்கிக்கப்பா.
இருப்பா, அங்கே நில்லுங்க.
இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாத்துங்க. அடுத்து வலசை கார்த்திக் ராயர் மாடு.
மாட்டை
மாட்டின் பேர் வந்து காண்டா மிருகம்பா.
மாடை அப்படியே இழுங்க, மாடை இழுங்க, மாடை இழுங்கப்பா.
வலசை கார்த்திக் ராயர் மாடுப்பா.
இந்த வாங்கிக்கப்பா.
காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள், மாடுடன் வரும் உரிமையாளர்கள் இருவரை மட்டும் அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
சார், காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள், மாட்டுடன் உரிமையாளர்கள் இருவரை மட்டும் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். நிறைய பேர் வேணா, ரெண்டு பேர் மட்டும் அனுப்புங்க.
ஆ
மாட்டு உரிமையாளர்கள் ரெண்டு பேர் மட்டும் கூட அனுப்புங்க.
இப்போ அடுத்த மாடு, அடுத்த மாடை கழட்டு.
கே புதுப்பட்டி சிந்தாமணி வகையரா மாடு.
ஐயா ஐயா இது படுத்துப்பா, படுத்துக்கிச்சுடா. ஐயா ஐயா
இந்த சார் இந்த மாடை வந்து உட்கார வச்சுக்கிட்டு ரொம்ப நேரம் இழுக்கிறாங்க.
பா வேகமா எடுத்து விடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா.
இது இந்த ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
ஏஆர்எஸ் ஸ்டீலு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பா வாப்பா, மாட்டுக்காரர் வாங்க, மாடை வா வாங்கிட்டு போங்க.
எப்ப அந்த மாட்டு உரிமையாளர் மாடை கொண்டு போக முடியலையா?
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சிவகங்கை சீமை வெயில் உகந்தம்மன் சாமி காளை.
இப்போ அடுத்த ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
சிவகங்கை சீமை சுண்ணங்குடி.
இப்போ அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டா. மாடை பிடி, வெளியே பிடி, மாடை வெளியே பிடி.
அடுத்த மாடு சிவகங்கை சீமை மாடுப்பா.
பாப்பிஸ், கரூர் பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை. அடுத்த மாட்டுக்கு வரக்கூடிய மாட்டுக்கு கரூர் பாப்பிஸ் வழங்கக்கூடிய ஒரு மெத்தை.
ஒரு ஆள் ஒரு ஆள் எப்படி மாடு வெற்றி பெற்றது.
மாடு மாட்டுக்காரர் வாங்கி போ, மெத்தையை வாங்கிட்டு போ. மெத்தை டோக்கன்.
சார்,
மாட்டுக்கார், மாட்டுக்காரர் வாங்க, மாட்டுக்கார்.
மாட்டின் உரிமையாளர் இருவர் மட்டுமே அனுமதி.
அடுத்த மாடு,
மாட்டின் உரிமையாளர் இருவர் மட்டுமே அனுமதிக்குமாறு காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக்கிறேன்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அந்த மாடுகளை பூரா கொஞ்சம் வரட்டி விடுங்கப்பா.
இந்த பிரவாடி
மாட்டுக்காரங்க, மாட்டு உரிமையாளர்கள் அந்த மாடுகளை பூரா பிடிச்சிட்டு போங்க.
கெங்காமுத்தூர் ஆறுமுகம் பெரிய கருப்புசாமி மாடு. கெங்காமுத்தூர் ஆறுமுகம் பெரிய கருப்புசாமி மாடு. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடிங்க,
ஏஆர்எஸ் ஸ்டீல் வழங்கும் ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர். ஒரு ஆள் பிடிப்பா. அழகுடா தம்பி, அழகு, விட்டுறாத விட்டுறாத, அழகுடா தம்பி.
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள்.
ஆஹா, விட்டுட்டாப்ல. மாட்டுக்கார் வாங்கிட்டு போப்பா பிரைஸ். அடுத்து
ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் வழங்கக்கூடிய ஒரு சைக்கிள். இந்த மாட்டு
ராஜாக்கூர் ராதாகிருஷ்ணன் மாடு. அடுத்த மாடு இங்க இருங்க சார்.
வந்து சைக்கிள்
சார் பின்னாடி வாடியில ரெண்டு உரிமையாளருக்கு மேல விடாதீங்க சார்.
வந்து.
சார் காவல்துறை அதிகாரி உள்ள வரும்போது ரெண்டு உரிமையாளருக்கு மேல விடாதீங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. பா மாடு பிடிக்கிறவங்க நிறைய பேர் வெளியே வராதீங்க.
ராஜாக்கூர் ராதாகிருஷ்ணன் மாடு. ராஜாக்கூர் ராதாகிருஷ்ணன் மாடு.
பா மாடை இழுத்துங்க.
முத்துராமன்ஜி வழங்கக்கூடிய ஒரு டிவி, எல்இடி டிவி இந்த மாட்டுக்கு.
தயவு செய்து அந்த விஐபி முடத்தில் உட்காந்துருக்கவங்க அடுத்த விஐபி எல்லாம் வந்து நிற்கிறாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்து கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க ப்ளீஸ், தயவு செய்து.
பா முத்துராமன்ஜி வழங்கக்கூடிய எல்இடி டிவி, முத்துராமன்ஜி வழங்கக்கூடிய எல்இடி டிவி ஒன்று,
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
முத்துராமன்ஜி வழங்கக்கூடிய ஒரு எல்இடி டிவி. பா மாடை வெளியே துடுங்கப்பா, நேராதுப்பா, ஏகப்பட்ட மாடு நிற்கிது, நீங்க இப்படி ரொம்ப லேட் பண்றீங்க.
ஏப்பா அந்த மாடை ஒண்ணுமே செய்ய முடியலையா?
மாட்டை கழட்டுங்க, மாட்டை கழட்டுங்க
இத்தனை பேர் நிக்கிறீங்க அங்கனக்குள்ள. சார்
அப்பா, வெளியேற்றுங்க இந்த மாடை.
அந்த மூணு மாடு எப்பப்பா வெளியேத்துவீங்க? ராஜாக்கு ராதாகிருஷ்ணன் மாடு.
அப்பா மாடை வெளியே துடுங்க.
மாடுகளை வேகமா அனுப்புங்கப்பா.
இப்போ மாடு கலட்டுங்கப்பா, மாடை கலட்டுங்க, வேகமா மாடை கழட்டுங்கப்பா.
மாட்டின் மாட்டோட ரெண்டு பேர் தான் வரணும், அதுக்கு மேல வரக்கூடாது.
இப்போ வேணாம், மாடை கழட்டுங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது போதும். மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ, டோக்கன் வாங்கிட்டு போ.
அதுக்கடுத்து மதுரை மாவட்டம் வெள்ளியாங்குன்றம் புதூர் கருப்புசாமி கோயில் மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. இப்போ ஒரு சைக்கிள் பாருக்கு
மதுரை மாவட்டம் வெள்ளியாங்குன்றம் கருப்புசாமி கோயில் மாடு.
கருப்பு.
புடிச்சுக்க ஒரு ஆளு. வீரமங்க வந்திருக்கு. மாட மாட்டுடன் வீரமங்க வந்திருக்கு. அவங்களுக்கு இருக்கா
மாட்டுக்காரவங்க இந்த மாடுகளை பூரா பிடிச்சிட்டு போங்க.
அந்த மா மாடு வெற்றி பெற்றது.
இப்போ அந்த மாடு வெற்றி பெற்றதுப்பா.
எப்ப அந்த பொண்ணுக்கு ஒரு பட்டுச்சேலை கொடுத்துருங்கப்பா.
ஒரு பட்டு சேலை இந்த சைக்கிள் டோக்கன் கொடு.
பட்டுச்சேலை கொடுப்பா. அடுத்தது அரியலூர் மாவட்டம் சின்ன வளையம் ஐயர் கணபதி பிரதர்ஸ் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு வேகமா வர சொல்லுங்க. அடுத்த மாடு எல்இடி டிவி. இப்போ இந்த மாட்டுக்கு முத்துராமன் கூட எல்இடி டிவி ஒன்று, எல்இடி டிவி,
அரியலூர் மாவட்டம் கணபதி பிரதர்ஸ் மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
எல்இடி டிவி ஒன்று. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, சூப்பர்.
முட்டிக்கிறீங்க நீங்களே. மாடு முட்டுதலே நீங்க முட்டுறீங்க. சூப்பர் தம்பி, அழகுடா தம்பி, விட்டுறாத, அழகுடா விட்டுறாதா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஆக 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 அழகுடா தம்பி, சூப்பர் மாடுடா.
சூப்பர் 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 சூப்பர்ப்பா. அருமையாப்பா, அருமையான பிடிப்பா, அருமையான பிடி.
மாடு மாடு பிடி விட்டது.
மாடு பிடிபட்டதுப்பா.
வெற்று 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 விட்டுருப்பா தம்பி.
மாடை விட்டுருப்பா, மாடை விட்டுரு, மாடு பிடி விட்டது, மாடை விட்டுரு, அனுப்பிவிடு, அனுப்பிவிடு.
பிடி மாடு சொல்லியாச்சு, விட்டுரு. பரிசு வாங்கிட்டு போப்பா.
மாடு பிடி விட்டுருச்சு. பா
ஏய் மாடை கூட்டு போயிருங்க அப்படியே. மாடை தயவு செய்து கூட்டு போங்க.
டோக்கனை வாங்கிட்டு வா,
ஏய் அந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது.
டோக்கன் வாங்கிட்டு போப்பா.
அடுத்தது மதுரை மாவட்டம் கோயில் பாப்பாகுடி கண்ணன் மாடு.
ஏய் டோக்கன் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சாதான் பரிசு.
ஏய் ஒரு ஆள் பிடிச்சாதான் பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல, விட்டுரு. பிரைஸ் இல்ல, விட்டுரு.
பிரைஸ் இல்லை, ஒரு ஆள் பிடிச்சாதான் பிரைஸ்.
சுத்து மாடுன்ற விட்டுரு.
விட்டுரு, மாடை விடு, மாடை விடு, மாடை விடு, மாடை விட்டுரு, மாடை விட்டுரு,
ஏய் ரெண்டு பேரும் என்ன சண்டை விட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களாப்பா? ஏப்பா பரிசு இல்லைன்ற விட்டுரு, பரிசு இல்லைன்ற விட்டுரு.
மாடை விடு, மாடை விடு.
ஏய்
மாடை
அடுத்து இங்க இருங்க, அந்த மூணு மாடை நிப்பாட்டி வச்சிருக்கீங்க.
மாடுகளை வெளியேற்றுங்கப்பா.
நீங்க வந்து jallikattu பாக்குறதுக்கு நிக்கிறீங்களா? மாட்டை கூட்டு போக முடியல உங்களால? ஏய் கூட்டு போங்கப்பா.
ஏய் ஏதோ மாடுகளை பிடிக்கணும்பா.
ஏய் அங்க நிக்கிற கூட்டு போறீங்களா இல்லையாப்பா? எதுக்குப்பா நிக்க வச்சிட்டு இருக்கீங்க? கூட்டு போங்கப்பா. ஏதாவது முயற்சி எடுத்து கூட்டு போப்பா. ஏய் வாழை பிடிக்காம பின்னாடி இங்க பாரு, புஷ் பண்ணனா எந்திரிச்சு போயிரும்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
திருச்சி மாவட்டம் ஆனந்த்.
அடுத்த மாடு விடுங்க. அடுத்த மாடு ஏஆர்எஸ் ஸ்டீல் ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
கொஞ்சம் மாடை நிப்பாட்டுவீங்களாப்பா? கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க அண்ணே.
அடுத்து வரக்கூடிய மாட்டுக்கு ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள். ஏஆர்எஸ் அம்மன் ஸ்டீல் சார்பாக ஒரு சைக்கிள்.
கீழே யார் இருக்கா? கீழே விஐபி யாரு? போலீஸ் இல்லையா?
அப்ப ரெண்டு ஆள் பிடிக்காத.
ஏப்பா ஒரு ஆள் பிடிங்கன்றேன்.
போலீஸே இல்லையா?
திருச்சி மாவட்டம் ஆனந்தூர்.
அருமை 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 அருமை. நல்லா பிடி, நல்லா பிடி, பிடி பிடிங்க பிடிங்க,
விட்டுறாத தம்பி, அப்படியே இரு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கீங்க.
விட்டுருங்க. இப்ப அந்த மாடுகளை வெளியே வரட்டுங்கப்பா. என்னங்கப்பா நீங்க மா
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கப்பா, மாடை கலட்டாதீங்க. இந்த மாடுகள்லாம் வெளியே தட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
மாடு பிடி விட்டதுப்பா, விட்டுருப்பா, மாடை விடுப்பா தம்பி. மாடு பிடி விட்டு மாடை விட்டுரு. மாடு விட்டு மாடு வருது, போ, மாடை விரட்டி விடுங்க. ஏய்
கொஞ்ச நேரம் மாடை வந்து நிப்பாட்டுங்கப்பா. இந்த மாடெல்லாம் வெளியே தட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஏய் இந்த மாடெல்லாம் வெளியேற்றுங்க, மாடை வெளியேற்றுங்கப்பா. இந்த டாட்டா வண்டி வருதுப்பா, அந்த வண்டியை வச்சாது அடி வெளியேற்றி விட சொல்லுங்க.
ஏப்பா அந்த மா மாடை வெளியேற்றினாதான்ப்பா இது பண்ண முடியும்.
வண்டியை வரலையே வர சொல்லுங்க.
தயவு செய்து மாடை கூட்டு போங்கப்பா.
பா எதிர்வாடியில மாடு வருதுப்பா,
ஏப்பா மாட்டுக்காரங்க மாடை இழுத்துட்டு போக முடியலன்னா அங்க இருந்து வர்றீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு.
மாடை வெளியேற்றுங்க, மாடை வெளியேற்றுங்க, மாடை பிடிச்சிட்டு போங்க, மாடை பிடிச்சிட்டு போங்க.
ஒரு மாடை பிடிச்சு கொண்டு போக முடியல உங்களால? இந்த மாடை கூட்டு போப்பா.
அந்த மாடை எடுத்து வெளியே கொண்டு போங்க, மாடை கொண்டு போ.
ஏய் அங்க இருக்கிற மாடை கூட்டு போனீங்கன்னா அந்த ரெண்டு வேனு வந்து முன்னாடி அந்த போலீஸ்காரங்க வந்து கொஞ்சம் தள்ளுங்க, அப்படியே போயிரும் சார்.
பா எதிர்வாடியில மாடு வருது, அதை விரட்டி விடுங்க. குச்சியை வச்சு அடிச்சு விரட்டி விடுங்க. எதிர்வாடியில் வர்ற மாடை மாடை விடுங்க, போட்டு.
மாட்டுக்காரு மாடை கண்ட்ரோல் பண்ணி கூட்டு போக முடியல.
வந்த மாடுகள்லாம் என்ன, மாடை விரட்டுங்க.
இப்ப மாடை கூட்டு போங்கப்பா, தயவுசெய்து கூட்டு போங்க.
இப்போ மாடை கொண்டு போ, மாடை கொண்டு போ. மாடை
அந்த வேனு அந்த வேனை வந்து பிடிச்சு அப்படியே இழுத்து கூட்டு போங்க, அப்படியே கூட்டு போங்க.
அந்த தயவுசெய்து அந்த அந்த வேனை வந்து எல்லா மாட்டையும் இழுத்துட்டு போயிருங்க. அந்த மாடுகளை, இந்த மாடு போயிருச்சுன்னா எல்லா மாடும் போயிடும்.
எப்ப அந்த வேனை வச்சு அப்படியே கூட்டு போங்க. ஒரு மாடை அப்படியே பிரஸ் பண்ணி அனுப்பிச்சு விடுங்க.
மாடு போயிருச்சுன்னா எல்லா மாடும் போயிடும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.